வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர்ந்து 2 நாளாக சரிஞ்ச தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் இந்த வாரத்தில் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, மேலும் ஏற்றமாக தான் தொடருமாங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 1000 விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக ஒரு கிராம் 121, 10 கிராம் 1210 காணப்படுற வேலையில் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,21,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிலோ தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 54 ரூபாயும் சவரனுக்கு 432 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக 24 கிலோ தங்கம் ஒரு கிராம் 10,091 ரூபாயாக காணப்படுற விலை 8 கிராம் 80,728 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 1,00,910 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் இப்படி அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 50 ரூபாயும் சவரனுக்கு 400 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக தங்கத்தோட விலை 9,250ஆகும், 8 கிராமோட விலை 74,000 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 92,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.